நெல்லை வண்ணார்பேட்டையில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய ரேஷன் கடை திறப்பு அப்துல் வகாப் எம்எல்ஏ திறந்து வைத்தார். திருநெல்வேலி வண்ணார்பேட்டை பத்தாவது வார்டு இளங்கோ நகர் குட்டத்துறை பகுதியில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சம் செலவில் புதிய ரேஷன் கடை கட்டப்பட்டது. இதனை நெல்லை மத்திய மாவட்ட திமுக செயலாளர் அப்துல் வகாப் எம்எல்ஏ நேற்று திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களையும் வழங்கினார். மேலும் அங்குள்ள அங்கன்வாடி மையத்தையும் திறந்து வைத்தார். இது தவிர மூலிக்குளத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சிறிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியையும் அவர் திறந்து வைத்தார். இந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நெல்லை மாநகராட்சி மேயர் கோ ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, தச்சநல்லூர் மண்டல தலைவர் ரேவதி பிரபு, மாநகர துணை செயலாளர் பிரபு பாண்டியன், மாவட்ட துணை செயலாளர் S V Suresh, councillor Kandan, ஊர் நாட்டாமை வண்ணை முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.